வணக்கம், நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய முக்கிய தலைப்பு இயற்கை விவசாயத்திற்கு அதிபதி சனியனா, சுக்கிரனா, செவ்வாயா, சந்திரனா? விவாதம். சந்திரனா, இதை பற்றி நம்ம பார்க்க போறோம். தலைப்பு தான். இப்போ காலபுருஷ லக்னத்துக்கு சனி 10 குடையவன், மண் தன்மை உடையவன், மண் ராசி. கவனிக்கணும், மண் ராசி என்பது எது எது? இங்கே ரிஷபம், கன்னி, மகரம், இது மண் ராசி. இயற்கை விவசாயம் என்பது என்னன்னு தெரிஞ்சாதான் சனியனா, சுக்கிரனா, செவ்வாயா, சந்திரனா அப்படின்னு தெரியும். கால்நடைகள், ஒரு மாடு வரைஞ்சிருக்கேன். இயற்கை விவசாயம் என்பது கால்நடை, அதாவது ஆடு, மாடு, இந்த மாடு போடும் சாணத்தை அடிப்படையாக கொண்டு, இங்க பாருங்க, இங்கே இந்த சாணம், அந்த சாணம், அந்த மாட்டு சாணத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய, அப்ப அந்த மாட்டு சாணம் வந்து குப்பையில போடுவாங்க, குப்பை கூளம்னு சொல்லுவாங்க கிராமத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த குப்பை கூளத்தில் அந்த சாணிகள், மாட்டு சாணி பூரா கொட்டி, இந்த மாதிரி தான் இப்படி வச்சுக்கிங்க, இது குப்பை கூளம். இங்கே வந்து மாட்டு சாணியை பூரா கொட்டி இங்கே மண்புழு உற்பத்தி ஆகிறது. மண்புழு நிறைந்த இந்த சாணியை வயலுக்கு உரமாக இடும் பொழுது, ரசாயன உரம் அல்ல, மாட்டு சாணத்திலிருந்து, ஆட்டு புழுக்கையிலிருந்து அதாவது கால்நடைகளின் கழிவுகளில் இருந்து அந்த கழிவுகளை கொண்டு இயற்கையாக குப்பைகளில் அந்த கழிவுகளை கொட்டி அந்த குப்பையானது மண்புழு உருவாகிறது. அந்த மாட்டு சாணத்தை அழகாக அந்த மண்புழு மூலமாக அந்த மண்ணுக்கு சத்தை விளைவிக்கிறோம். அந்த சாணி இருக்கு இல்லையா, அந்த மாட்டு சாணம், அந்த சாணத்தை வயல்வெளிகளில் தெளித்து மண்ணை கடினமாக இருக்கும் மண்ணை இலகுவாக மாற்றி எந்த ஒரு ரசாயன கலப்பும் இல்லாமல் விவசாயம் செய்யப்படுவதே, எந்த ஒரு உரமும் இல்லாமல் எந்த ஒரு மருந்தும் இல்லாமல் நமக்கு கிடைக்கக்கூடிய உயிர்களிலிருந்து கிடைக்கும் இயற்கையான விஷயங்களை கொண்டு பயன்படுத்துவதே இயற்கை விவசாயம் எனப்படுகிறது. அப்போ இயற்கை விவசாயம் செய்யும் பொழுது மண் வளம் பெருகுகிறது, மண் தன்மை மிருதுவாகிறது, மண் தன்மை கெட்டியாக சத்தே இல்லாமல் இருந்தது. அந்த சாணத்தின் மூலம் மண் சத்து கிடைக்கிறது. மண் சத்து கிடைக்கும் பொழுது பயிர்கள் செழித்து வளர்கிறது. அந்த பயிர்கள் உணவாக மற்ற உயிர்களுக்கு பயன்படுகிறது, மனிதனுக்கும் பயன்படுகிறது, விலங்குகளுக்கும் பயன்படுகிறது. இதுவே இயற்கை விவசாயமாகும். கால்நடைகளுக்கு காரகன் யாரு? சுக்கிரன், சந்திரன். கால்நடைகளுக்கும் காரகன், நீருக்கும் காரகன். நீரின்றி அமையாது உலகு. நீரை வைத்துத்தான் விவசாயம் செய்ய முடியும். அதிக விளைச்சல்களை கொடுக்கக்கூடியவன் சுக்கிரன் தான். இந்த சந்திரனும் சுக்கிரனும் நல்லா இருந்தாதான் நிலத்தில் பயிர்கள் அதிகப்படியான மகசூல் வர வேண்டும் என்றால் சுக்கிரனும் சந்திரனும் நன்றாக இருக்க வேண்டும். சுக்கிரனும் சந்திரனும் நன்றாக இருந்தால்தான் அதிக மகசூல் வருகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, இந்த சுக்கிரனும் சந்திரனும் இந்த மாட்டின் மூலமா பால் கிடைக்கிறது, பால் உற்பத்தி செய்ய முடிகிறது. ஒரு மாடு இருந்தா எல்லாத்துக்கும் பயன்படுங்கிறதுக்கு இது சுக்கிரனும் சந்திரனும் நீர் தேவையை பூர்த்தி செய்கிறது, பால் தேவையை பூர்த்தி செய்கிறது, இயற்கை விவசாயம் கிடைக்கிறது. இதுதான் இயற்கையாக இயற்கையை கொண்டு உருவாகக்கூடியதே இயற்கை விவசாயமாகும். இந்த இயற்கை விவசாயம் செய்வதற்கு மூல காரணகர்த்தாவாக அமைவது சுக்கிரனும் சந்திரனும். இவர்கள் இல்லையே இயற்கை விவசாயம் என்பது சாத்தியப்படாது. அது மட்டுமல்ல, இந்த சாணி மூலமாக பல செடி கொடிகள் முளைக்கிறது, உயிர்கள் உருவாகிறது, நிலம் மண் வளம் பெறுகிறது, மண் தன்மை இலகுவாகிறது. அந்த மண் வளம் பெருக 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 விளைச்சல் அதிகமாகிறது, மண்புழு உற்பத்தி ஆகிறது. இத்தனையும் இதை அடிப்படையாக கொண்டு தான் செயல்படும். அப்ப இவங்க ரெண்டு பேரும் முக்கியம். இயற்கை விவசாயத்துக்கு முதல் படி இவங்க ரெண்டு பேர் தான். இவர்கள் இல்லையே இயற்கை விவசாயம் கிடையாது. ஆனால் சனியன் இயற்கை விவசாயம் செய்ய முடியுமா? சனியன் பூமியிலிருந்து கிடைக்கக்கூடிய ராவான பொருட்கள், அதாவது வண்டல் மண், கரிசல் மண், நிலக்கரி, என்னங்க நிலக்கரி, இத்தனையும் பெட்ரோலு, டீசலு, கவனிங்க, ராவா கிடைக்கக்கூடிய அனைத்தும் சனி. சனியன் சமன்படுத்தப்படாத நிலத்திற்கு சொந்தக்காரன், தனித்து விடப்பட்ட நிலத்திற்கு சொந்தக்காரன், ஒதுக்கி வைக்கப்பட்ட நிலத்திற்கு சொந்தக்காரன், வறட்சியான நிலங்களுக்கு சொந்தக்காரன் சனி. வறட்சி தான் இருக்கும். எப்படி இயற்கை விவசாயம் சனியினால் செய்ய முடியும்? சனி என்பவன் வறட்சியை கொடுப்பவன், செழிப்பை கொடுக்க மாட்டான். இயற்கை விவசாயம் என்பது செழித்து வளரக்கூடியது. இயற்கையை கொண்டே, இயற்கை சமன்பாடுகளை அடிப்படையாக கொண்டு செய்யப்படுகிறது இயற்கை விவசாயம். இங்கே சனியனால் இயற்கை விவசாயம் செய்ய முடியாமா? முடியாது. மண்வள ஆராய்ச்சி தான் செய்ய முடியும். சனியனுக்கு மண்ணை நல்ல மண்ணா, கெட்ட மண்ணா, வண்டல் மண்ணா, கரிசல் மண்ணா, மண் சத்து இருக்கிறதா, மண் சத்து இல்லையா என்பதை ஆய்வு செய்யும் இடம்தான் மகரம். இதைத்தான் இவனால் ஆய்வு செய்ய முடியும். ஆனால் இங்கே இயற்கை என்பது சனியனுக்கு பொருந்தாது. மண்வள பாதுகாப்பு ஆணையம், மண்வள ஆராய்ச்சி மையம், இது சனியன் இல்லாமல் நடக்காது. ஆராய்ச்சி மையம் அவ்வளவுதான். இத மண்ணு நல்ல மண்ணா கெட்ட மண்ணா, மண் சத்து இருக்கா இல்லையா, இதைத்தான் இவனால் சொல்ல முடியும், வேற யாரும் சொல்ல முடியாது. ஆனால் இதை நம்ம கவனிக்கணும். இந்த இடத்துல மண் வளத்தை பற்றி சொல்லக்கூடியவன் சனி. ஆனா அந்த மண்ணை பதப்படுத்தி சமன்படுத்தி நிலத்தை அழகாக்கி நிலத்தை உழுது மண் வளத்தை பாதுகாத்து மண்வளம் பெருக்கி விளைச்சலை அதிகப்படுத்தி செய்யக்கூடிய வேலைகள் இவங்க தான் செய்ய முடியும். சுக்கிரனும் சந்திரனும் இல்லையே விளைச்சல் இல்லை. சுக்கிரனும் சந்திரனும் நன்றாக இல்லையேல் கால்நடைகள் இல்லை. கால்நடைகளை அடிப்படையாக கொண்டு கால்நடைகள் கிடைக்கும் சாணத்தை அடிப்படையாக கொண்டுதான் இயற்கை விவசாயம் செய்ய முடியுமே தவிர சனியனால் இயற்கை விவசாயத்தை செய்ய முடியாது. சனியனுக்கும் இயற்கை விவசாயத்துக்கும் சம்பந்தம் இல்லை. சனியன் என்பவன் ராகு, அதாவது பூமியிலிருந்து அப்படியே கிடைக்கக்கூடிய பொருள் தான் சனி. விவசாயம் என்பது பண்படுத்தப்பட்ட சமன்படுத்தி நிலத்தை அழகாக்கி உழுது, அதாவது சமன்படுத்தப்படாத நிலத்தை அழகாக்கி வரப்பை ஒவ்வொரு நிலத்துக்கும் வரப்பை போட்டு சமன்படுத்தி உழுது பயிரிட்டு மகசூலை எடுக்கக்கூடியவன் சனியன் அல்ல. சனியன் பயிர் அது மானாவாரி பயிர், அதாவது வறட்சியில் தாங்கி வளரக்கூடிய பயிர்கள் தான் சனியன். வறட்சியை தாங்கக்கூடிய பயிர்கள் இதுதான் சனியனுக்கு பொருந்தும். இயற்கை விவசாயம் என்பது சனியனுக்கு பொருந்தாது. இயற்கையாக சனியனே வறட்சிக்கு காரகங்க, பஞ்சத்துக்கு காரகங்க, பட்டினிக்கு காரகங்க. இப்படி காரகன் உடையவன், அந்த காரகத்தை கொண்டவன் இவன் இயற்கையாக விவசாயம் இவன் செய்ய முடியுமா? இல்லை. சுக்கிரனும் சந்திரனும் இல்லாமல் இயற்கை விவசாயம் இல்லை, மண் வளம் இல்லை. இவர்கள் தான் மண் வளத்தை உருவாக்கக்கூடிய வந்து முக்கிய அடிப்படை வந்து சுக்கிரனும் சந்திரனும் இல்லைன்னா மண் வளம் இருக்காது. இதுதான் யதார்த்த உண்மை. செவ்வாய் என்பது தனித்து விடப்பட்ட நிலம், வறண்ட நிலம். செவ்வாய் கரடு முரடான கல்லுக்கு எல்லாம் பூரா கல்லா கிடக்கும் அந்த நிலம். இது அனைத்தும் செவ்வாய். அந்த நிலத்தை வந்து சமன்படுத்தப்படாம இருக்கும். புறங்கல்லு மண்ணு பாறை எல்லாம் இருக்கும். சமன்படுத்தப்படாம இருக்கக்கூடிய அத்தனையும் செவ்வாய். இயற்கை விவசாயத்திற்கு சொந்தக்காரன் சுக்கிரனும் சந்திரனுமே தவிர்த்து மீதி எந்த கோள்களும் இயற்கை விவசாயம் அவர்களால் செய்ய முடியாது. இயற்கை விவசாயம் என்பது சுக்கிரனும் சந்திரனும் தான் மையப்படுத்தி தான் செய்ய முடியும். அதிக விளைச்சல்கள் வேணும்னா இயற்கை விவசாயம் வேணும். அதிக விளைச்சல்களை கொடுக்கக்கூடியவன், அதிக மகசூலை கொடுக்கக்கூடியவன் சுக்கிரனும் சந்திரன். இல்லைன்னா அதிக மகசூல் வராது.
மகசூல், விளைச்சல், அதிக மகசூல், அதிக விளைச்சல் என்று சொந்தக்காரன் சுக்கிரனும் சந்திரன் தான், ஜனியெல்லாம் கிடையாது. வறட்சியை தாங்கக்கூடிய பயிர்கள் இதுதான் சனி, வேற எதுவும் கிடையாது. இதை புரிந்து கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் சென்று சேருங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க. நன்றி மறப்பது நன்றன்று. நன்றியை யாரும் மறக்கக்கூடாது என்று சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.